அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். இந்தியாவுல மிக வேகமாக அழிந்து வரும் விலங்குகளின் பட்டியல் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த பட்டியல்ல வங்கப்புலி, ஆசிய சிங்கம், ஆசிய யானை, ஒற்றை கொம்பு காண்டாமிருகம், கங்கை நதி டால்பின், நீலகிரி வரையாடு அப்படின்னு பல விலங்குகள் இடம்பெற்று இருக்கு. எப்படி வேகமாக அழிந்து வரும் விலங்குகளுக்கு அப்படின்னு ஒரு பட்டியல் இருக்கோ, அதே மாதிரி இந்தியாவுல வேகமாக அழிந்து வரும் தேசிய இனமாக இந்த தமிழ் தேசிய இனம் இருக்கு. எஸ் மக்களே, வரப்போற ரெண்டாயிரத்தி நூறுக்குள்ள தமிழர்களோட எண்ணிக்கை இப்ப இருக்கிறத விட பாதியான அளவுக்கு குறைஞ்சிரும். அடுத்த சில நூற்றாண்டுகளுக்குள்ளாகவே தமிழர்கள் என்கின்ற இனம் மொத்தமாகவே காணாம போயிடும், அழிஞ்சு போயிரும். இது எதுவுமே மிகப்பெரிய போர்களாலேயோ கொள்ளை நோய்களாலேயோ ஏற்பட போற ஆபத்துகளோ அழிவுகளோ கிடையாது. இயற்கையாகவே இயல்பாகவே நம்ம கண்ணு முன்னாடியே நடக்க போற மிகப்பெரிய இன அழிவு.
என்ன சொல்ற?
இது எதுவுமே இட்டு கட்டப்பட்டு உங்களை பயமுறுத்தணும் அப்படின்னு சொல்லப்படுகின்ற பேய் கதைகளோ கட்டுக்கதைகளோ கிடையாது. இது எல்லாத்துக்கும் தகுந்த சான்றுகளும் தரவுகளும் இருக்கு. அது என்ன அப்படிங்கறத உங்களுக்கு விரிவா சொல்றேன். முதல்ல உலக நாடுகள்ல இருந்து தொடங்கலாம். உலகம், இந்தியா, தமிழ்நாடு அப்படின்னு சொன்னாதான் உங்களுக்கு இதோட பேராபத்து தெளிவா புரிய வரும். இன்றைய சூழல்ல ஆப்பிரிக்க நாடுகளை தவிர பல உலக நாடுகள் மிக வேகமான மக்கள் தொகை சரிவை சந்திக்கக்கூடிய நாடுகளா தான் இருக்காங்க. அதாவது பல உலக நாடுகள் அடுத்த ஐம்பது ஆண்டுக்குள்ள அந்தந்த நாட்டுல இளைஞர்களோட எண்ணிக்கையை விட மிக அதிகமான வயோதிகர்களின் எண்ணிக்கையை ஃபேஸ் பண்ணுவாங்க, எதிர்கொள்ளுவாங்க. இதற்கான காரணம் என்ன, ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு கேட்டா, ஒரு நாட்டோட பெண்களின் கருவுறுதல் விகிதம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற டோட்டல் ஃபெர்டிலிட்டி ரேட் டிஎஃப்ஆரும் டோட்டல் பர்த் ரேட் என்று சொல்லப்படுகின்ற மொத்த பிறப்பு விகிதமும் சமநிலையில இல்லாம தொடர்ந்து சரிவை சந்திச்சுக்கிட்டே இருக்கு. ஒரு நாட்டோட மக்கள் தொகை சீரா சமமான எண்ணிக்கையில இருக்கணும் அப்படின்னா அந்த நாட்டோட பெண்களின் கருவுறுதல் விகிதம் என்பது ரெண்டு புள்ளி ஒன்னு விழுக்காட்டுல இருந்து அதிகபட்சமா ரெண்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு அளவுக்கு இருக்கணும். அதே மாதிரி ஒரு நாட்டோட பிறப்பு விகிதமோ இறப்பு விகிதமோ கிட்டத்தட்ட சமநிலையில இருக்கணும். அப்பதான் ஒரே சீரான மக்கள் தொகை பெருக்கம் இருக்கும். ஒருவேளை இந்த எண்ணிக்கையில ஏதாச்சும் ஒரு மாறுபாடு ஏற்பட்டு அந்த எண்ணிக்கை கூடுனாலோ குறைஞ்சாலோ ஒண்ணு அந்த நாட்டோட மக்கள் தொகை கட்டுக்கடங்காம பெருகிடும், இல்லைன்னா மிக வேகமா சரிஞ்சிரும். ஏதாச்சும் புரியுதா?
சப்பா முடியலப்பா.
வெயிட்டா இருந்தா கழட்டி கையில வச்சுக்கோ.
ஐயோ அதை சொல்லல சார், அஞ்சாறு இடியாப்பத்தை கொச கொசன்னு போட்டு கையில கொடுக்குற மாதிரியே இருக்கு. புரியுற மாதிரி சொல்லுங்க.
தெளிவா சொல்றேன். சரி, முதல்ல கருவுறுதல் விகிதம் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். ஒரு பெண்ணோட கருவுறுதல் காலமான, அதாவது ஒரு பெண் கர்ப்பம் அடையக்கூடிய காலமான பதினஞ்சு வயசுல இருந்து நாற்பத்தி அஞ்சு வயசுக்குள்ள அந்த பெண் எத்தனை முறை கர்ப்பம் அடைஞ்சு எத்தனை குழந்தைய பெத்தெடுக்கிறா அப்படிங்கிறது தான் அந்த பெண்ணோட கருவுறுதல் விகிதமாக கணக்கிடப்படும்.
இதை இன்னும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா, ஒரு பெண் வயசுக்கு வந்து அவளுடைய மாதவிடாய் சுழற்சி நிக்கிற வரைக்கும் அந்த பெண் எத்தனை முறை கர்ப்பமடைந்து எத்தனை குழந்தைய பெத்தெடுக்கிறாளோ அதுதான் அந்த பெண்ணோட கருவுறுதல் விகிதமாக கணக்கிடப்படும். புரிஞ்சதா? அடுத்ததாக ஒரு நாட்டோட பிறப்பு விகிதத்தை எப்படி கணக்கிடுவாங்க அப்படின்னு பார்க்கலாம். குறிப்பிட்ட பத்து ஆண்டுல ஓர் ஆண்டுல மட்டும் ஆயிரம் பேருக்கு எத்தனை பேர் புதுசா பிறந்திருக்கிறாங்களோ அதுதான் அந்த நாட்டோட பிறப்பு விகிதமாக கணக்கிடப்படும். இதையும் இன்னும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா, ஒரு நாட்டோட மக்கள் தொகையில ஓர் ஆண்டுல எல்லா வயதுடைய ஆயிரம் பேர் கொண்ட மக்கள் தொகையில எத்தனை பேர் புதுசா பிறந்திருக்கிறாங்களோ அதுதான் புதிய பிறப்புகளாக கணக்கிடப்படும். இப்ப ஓர் ஆண்டுல எல்லா வயதுடைய ஆயிரம் பேர் கொண்ட மக்கள் தொகையில புதுசா நாற்பத்தி அஞ்சு பேர் பிறந்தா அந்த நாற்பத்தி ஐந்து பிறப்புகளும் புதிய பிறப்புகளாக கணக்கிடப்படும். இத சில நேரங்கள்ல பர்சன்டேஜ்லயும் சொல்லுவாங்க. ஆயிரத்துக்கு நாற்பத்தி அஞ்சு அப்படின்னா நாலு புள்ளி அஞ்சு விழுக்காடு தான் பிறப்பு விகிதம் அப்படின்னு கணக்கிடப்படும். சரி, ஓகே. இப்ப உங்களுக்கு ஓரளவுக்கு கருவுறுதல் விகிதம்னா என்ன, ஒரு நாட்டோட பிறப்பு விகிதம்னா என்ன, அதை எப்படி கணக்கிடுவாங்க அப்படிங்கறதெல்லாம் ஓரளவுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இதுக்கு மேல கணக்குகளை சொல்லி உங்களை குழப்ப விரும்பல, நேரடியா மேட்ருக்கு வரேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல பல உலக நாடுகளோட பெண்களின் கருவுறுதல் விகிதம் என்பது கிட்டத்தட்ட நாலு புள்ளி நாலு விழுக்காடா இருந்துச்சு. அதாவது அன்றைய காலகட்டத்துல பல உலக நாட்டை சேர்ந்த பெண்கள் குறைஞ்சது நாலு குழந்தைய பெத்துக்கிட்டாங்க. ஆனா அந்த எண்ணிக்கை தற்போது ரெண்டு புள்ளி அஞ்சு விழுக்காட்டுல இருந்து ரெண்டு புள்ளி சுழியம் விழுக்காடு அளவுக்கு குறைஞ்சிருச்சு. அதாவது இன்றைய காலகட்டத்துல பல்வேறு உலக நாடுகளை சேர்ந்த பெண்கள் ரெண்டு குழந்தைக்கும் மேல பெத்துக்கிறதே கிடையாது. இந்த எண்ணிக்கையானது ரெண்டாயிரத்தி நூறுல ஒன்னு புள்ளி அஞ்சு விழுக்காடு அளவுக்கு சரிஞ்சிரும் அப்படின்னு வல்லுநர்கள் சொல்றாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி நூறுல பல உலக நாடுகளை சேர்ந்த பெண்கள் ஒரு குழந்தைக்கும் மேல பெத்துக்கவே மாட்டாங்க. ஆனா ஏற்கனவே பல ஐரோப்பிய நாடுகள் இந்த எண்ணிக்கையை தொட்டுட்டாங்க. குறிப்பா இத்தாலி, ஜெர்மனி, ஸ்பெயின் போன்ற நாடுகளோட பெண்களின் கருவுறுதல் விகிதம் என்பது ஏற்கனவே ஒன்னு புள்ளி ஐந்து விழுக்காட்டுல தான் இருக்கு. அதாவது இந்த நாடுகளை சேர்ந்த பெண்கள் ஒரு குழந்தைக்கு மேல பெத்துக்கிறதே கிடையாது. ஜப்பானோட கருவுறுதல் விகிதம் என்பது ஒன்னு புள்ளி மூணாகவும் தென்கொரியாவோட கருவுறுதல் விகிதம் என்பது சுழியம் புள்ளி எழுபத்தி மூணாகவும் இருக்கு. இப்ப அப்படியே இந்தியாவுக்கு வாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல ஒரு இந்திய பெண்ணோட சராசரி கருவுறுதல் விகிதம் ஆறு புள்ளி ஆறா இருந்துச்சு. அதாவது அந்த காலகட்டத்துல ஒரு பெண் ஆறு குழந்தைக்கும் மேல பெத்துக்கிட்டாங்க. இந்த எண்ணிக்கை இப்ப ரெண்டு புள்ளி அஞ்சு விழுக்காட்டுல இருந்து ரெண்டு புள்ளி சுழியம் விழுக்காடு அளவுக்கு சரிஞ்சு போச்சு. அதாவது இந்திய பெண்கள் இன்றைய காலகட்டத்துல ரெண்டு குழந்தைக்கும் மேல பெத்துக்கிறதே கிடையாது. இப்படியே போனா இந்த எண்ணிக்கையானது ரெண்டாயிரத்தி ஐம்பதுல ஒன்னு புள்ளி மூணு விழுக்காடாகவும் ரெண்டாயிரத்தி நூறுல ஒன்னு புள்ளி சுழியம் மூணாகவும் குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க.
இப்ப உண்மையான பிரச்சனைக்கு வரலாம். ஒட்டுமொத்த இந்திய சராசரி கருவுறுதல் எண்ணிக்கையோட ஒப்பிடும் போது தென் மாநிலங்களோட கருவுறுதல் விகிதம் என்பது மிகப்பெரிய அளவுக்கு சரிவை சந்திச்சிருக்கு. International Institute for Population Science I I P S ஓட மக்கள் தொகையியல் பேராசிரியர் ஸ்ரீனிவாஸ் கோலி என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்தியாவோட வட மாநிலங்களின் கருவுறுதல் விகிதம் என்பது ரெண்டு புள்ளி அஞ்சு விழுக்காடா இருக்கு. இதோட ஒப்பிடும் போது இந்தியாவின் தென் மாநிலங்களான தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா போன்ற மாநிலங்களின் கருவுறுதல் விகிதம் என்பது ஒன்னு புள்ளி அஞ்சு விழுக்காடா இருக்கு. கர்நாடகாவோட கருவுறுதல் விகிதம் என்பது ஒன்னு புள்ளி ஆறு விழுக்காடா இருக்கு. இப்ப இதுல தமிழ்நாட்டை மட்டும் எடுத்துக்கிட்டா ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில தமிழ்நாட்டோட கருவுறுதல் விகிதம் என்பது ஒன்னு புள்ளி எட்டு விழுக்காடா இருந்துச்சு. அதாவது பத்து ஆண்டுக்கு முன்னாடி வரைக்கும் தமிழ்நாட்டு பெண்கள் ஒன்னு இல்லைன்னா ரெண்டு குழந்தைக்கும் மேல பெத்துக்கிட்டாங்க. ஆனா அந்த எண்ணிக்கை இப்ப ஒன்னு புள்ளி அஞ்சு விழுக்காட்டுல இருந்து ஒன்னு புள்ளி நாலு விழுக்காடு அளவுக்கு சரிஞ்சு போச்சு. வெறும் பதினைந்து ஆண்டுக்குள்ள சுழியம் புள்ளி நாலு விழுக்காடு அளவுக்கு தமிழ்நாட்டு பெண்களின் கருவுறுதல் விகிதம் என்பது மிகப்பெரிய சரிவை சந்தித்திருக்கிறது. பல உலக நாடுகள் ரெண்டாயிரத்தி நூறுல சந்திக்க போற கருவுறுதல் விகிதத்தை தமிழ்நாடு இப்பவே அடைஞ்சிருச்சு. இது என்ன சொல்லுது அப்படின்னா, இன்றைய காலகட்டத்துல தமிழ்நாட்டு பெண்கள் ஒரே ஒரு குழந்தையத்தான் பெத்துக்கிறாங்க, சில பேர் அதையும் பெத்துக்கிறது கிடையாது அப்படின்னு இந்த கணக்கெடுப்புகள் தெளிவாக சொல்கிறது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்பா? எதுக்காக இவ்வளவு வேகமா தமிழ்நாட்டோட கருவுறுதல் விகிதம் சரிஞ்சு போச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா இதற்கான பதில் வெரி சிம்பிள், குடும்ப கட்டுப்பாடு, மாடர்ன் ஏஜ், பிள்ளை பெத்துக்கிறது பெண்ணடிமைத்தனம், இப்படிப்பட்ட பூமர் விஷயங்களால தான் இன்னைக்கு தமிழ்நாட்டோட கருவுறுதல் விகிதம் என்பது மிகப்பெரிய சரிவை சந்திச்சிருக்கு. அதுலயும் குறிப்பா இந்த குடும்ப கட்டுப்பாடு இருக்கு தெரியுமா, அதுதான் இன்னைக்கு தமிழ் இனத்திற்கு யமனா வந்து முடிஞ்சிருக்கு. இந்திய அரசு இந்த திட்டத்தை எதுக்காக கொண்டு வந்தாங்க? இந்தியா விடுதலை பெற்ற போது இந்த நாட்டுல மிக மோசமான உணவு பஞ்சமோ மிக கடுமையான பொருளாதார நெருக்கடியும் இருந்துச்சு. இதற்கான பல காரணங்கள்ல மிக முக்கியமான காரணமாக கட்டுக்கடங்காம பெருகிற மக்கள் தொகை பெருக்கம் தான் இருந்துச்சு. நாம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல ஒரு இந்திய பெண்ணோட கருவுறுதல் விகிதம் என்பது ஆறு புள்ளி ஆறு விழுக்காடா இருந்துச்சு. அதாவது ஒரு பெண் ஒரு குடும்பத்துக்கு ஆறு குழந்தைகளை பெத்து கொடுத்தாங்க. இப்படி மிகப்பெரிய அளவுக்கு பெருகிட்டே போற மக்கள் தொகையில எல்லாருடைய தேவைகளையும் பூர்த்தி செஞ்சு வைக்கிற அளவுக்கு இந்த நாட்டுல போதுமான அளவுக்கு உணவு உற்பத்தியோ பொருளாதார பலமோ இல்ல. அதனால கட்டுக்கடங்காம பெருகிற இந்த மக்கள் தொகையை கொஞ்சம் கட்டுப்படுத்திட்டா இந்த பிரச்சனைகள்ல இருந்து விடுபடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் இந்திய அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க.
அதுதான் இந்த குடும்ப கட்டுப்பாடு, ஃபேமிலி பிளானிங். இந்த திட்டத்தோட பின் விளைவுகளை பத்தி யோசிக்காம, அதை சரியா ஆராயாம தமிழ்நாடு மாதிரியான தென் மாநிலங்கள் இந்த திட்டத்தை ரொம்ப தீவிரமா செயல்படுத்தினாங்க. அதுலயும் தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டா மற்ற தென் மாநிலங்களை விட மிக தீவிரமா இந்த திட்டத்தை செயல்படுத்தினாங்க. இதுக்காக பல சலுகைகளையும் அறிவிச்சாங்க. அதனுடைய பின் விளைவுகள் என்ன? இன்னைக்கு தமிழ்நாட்டோட மக்கள் தொகை எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சமா சரிவை நோக்கி போய்கிட்டே இருக்கு. இன்னைக்கும் இந்த திட்டத்தை பத்தி ரொம்ப பெருமையா பேசுற கட்சி எது தெரியுமா? திமுக தான். ஆமா, இந்த திராவிட கட்சிகளோட ஆட்சியில தான் இந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டம் ரொம்ப வேகமா வீரியமா செயல்படுத்தப்பட்டுச்சு. அட, அண்மையில நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் ஒரு பத்திரிகைக்கு கொடுத்த பேட்டியில என்ன தெரியுமா சொன்னாரு? இந்தியாவிலேயே குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை மிக சிறப்பாக செயல்படுத்திய மாநிலம் தமிழ்நாடு தான் அப்படின்னு பெருமைப்பட்டுக்கிட்டாரு. அவருக்கு என்ன கவலை? அழிஞ்சுகிட்டு இருக்கிறது தமிழர்கள் தானே. சரி, இதனால என்னப்பா, மக்கள் தொகை குறைஞ்சா நல்லது தானே, பஞ்சம் ஒழியும், வேலையில்லா திண்டாட்டம் ஒழியும், பொருளாதாரம் பெருகும் அப்படின்னு சில திராவிட கிறுக்கனுங்க பேசுவாங்க. அதுலயும் குறிப்பா நான் எல்லாம் பெரிய பொருளாதார வல்லுனர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பல யூடியூப் சேனல்லையும் தொலைக்காட்சி விவாதங்கள்லையும் வந்து உக்காந்துகிட்டு ரொம்ப ஆணவமா சில பேர் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த திராவிட கிறுக்கு கூமுட்டைகளுக்கு மண்டையில உரைக்கிற மாதிரி கொட்டி சொல்லுங்க, பொருளாதாரம் பெருகும், ஆனா தமிழர்களோட எண்ணிக்கை சரிஞ்சு போயிருமே. பெருகி கொண்டிருக்கின்ற பொருளாதார வளத்தை அனுபவிக்கிற அளவுக்கு இங்க தமிழர்களோட எண்ணிக்கை இருக்குமா? வெற்றிடத்தை காற்று நிரப்பும் அப்படிங்கிற மாதிரி தமிழர்கள் இல்லாத இடத்தை வேற்று இனத்தவர்களும் பிற மாநிலத்தவர்களும் வந்து நிரப்பிடுவாங்க. இத இன்னமும் அந்த திராவிட மக்கு பசங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, அடுத்த ஐம்பது ஆண்டுல தமிழ்நாட்டுல முழு திறனுடன் வேலை செய்யக்கூடிய இளைஞர்களின் எண்ணிக்கையை விட ஐம்பது வயதை கடந்த வயோதிகர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். ஆக வேலை செய்ய போதுமான இளைஞர்கள் இல்லாத போது அண்டை மாநிலங்களான ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, இன்னும் குறிப்பா வட மாநிலங்கள்ல இருந்து அதிகப்படியான இளைஞர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து குடியேறுவாங்க. அப்படி குடியேறவங்க இங்கேயே நிரந்தரமா தங்கிட்டா இந்த தமிழ்நாடு தமிழர்களின் தாயக பூமியாக இருக்காது, ஒரு கலப்பின மண்டலமா மாறிடும். அடுத்த ஐம்பது ஆண்டுக்கு பிறகு இந்த மாநிலத்தோட பேரை தமிழ்நாடு அப்படிங்கிறதுக்கு பதிலா வேற ஒரு பேரா மாத்தி வச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. இத பத்தி எல்லாம் இந்த திராவிட கோமாளிகளுக்கு எந்த கவலையும் இல்ல. அவங்கள பொறுத்த வரைக்கும் வர எல்லா கார்ப்பரேட் நிறுவனங்கள் கிட்டையும் பத்து பர்சன்ட், இருபது பர்சன்ட், நாற்பது பர்சன்ட் வரைக்கும் கமிஷனை வாங்கி கல்லா கட்டி அவங்களோட குடும்ப எண்ணிக்கையை கட்டுக்கடங்காம பெருக்கிட்டு தமிழர்கள் அழிஞ்சு போறதை பத்தி கவலையே இல்லாம இருப்பாங்க. ஏன்பா இப்படி எல்லாம் நடக்குமா? இதெல்லாம் அதீத கற்பனையா இல்ல இருக்கே அப்படின்னு கேட்டா இந்த கணக்கையும் பாருங்க, இதனுடைய அபாயம் தெளிவா புரிய வரும். இப்ப தமிழ்நாட்டோட மக்கள் தொகை ரெண்டாயிரத்தி ஒண்ணு மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில ஆறு கோடியே இருபத்தி நாலு லட்சமா இருந்துச்சு. அடுத்த பத்து ஆண்டு கழிச்சு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில ஏழு கோடியே இருபத்தி ஓரு லட்சமா இருந்துச்சு. இப்ப ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் தமிழ்நாட்டோட மக்கள் தொகை எவ்வளவு உயர்ந்திருக்கு? தொண்ணூத்தி ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரமா உயர்ந்திருக்கு. ஆறு கோடியே இருபத்தி நாலு லட்சத்துல இருந்து ஏழு கோடியே இருபத்தி ஏழு லட்சமா உயர்ந்திருக்கு. ஆனா இப்படி உயர்ந்த தொண்ணூத்தி ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் பேர்ல எல்லாருமே தமிழ்நாட்டுல பிறந்தவங்க தானா அப்படின்னு கேட்டா அதான் கிடையாது. இதுல வெறும் ஐம்பத்தி மூணு லட்சம் பேர் தான் தமிழ்நாட்டிலேயே பிறந்தவர்கள். மீதம் இருக்கின்ற நாற்பத்தி நாலு லட்சம் பேரும் வெளி மாநிலத்தில் இருந்து வந்து குடியேறியவர்கள் தான். அது எப்படிப்பா அவ்வளவு உறுதியா சொல்ற அப்படின்னு கேட்டா, ஏற்கனவே ஒரு நாட்டின் பிறப்பு விகிதம் அப்படின்னு ஒண்ணு பார்த்தோம்ல, அதாவது குறிப்பிட்ட ஓராண்டுல ஆயிரம் பேருக்கு எத்தனை பேர் பிறக்கிறாங்களோ அதுதான் ஒரு நாட்டோட பிறப்பு விகிதம் அப்படின்னு. அது மாதிரி தமிழ்நாட்டோட பிறப்பு விகிதம் எவ்வளவு தெரியுமா? ஆயிரம் பேருக்கு பதினஞ்சு புள்ளி மூன்று விழுக்காடு. அதே மாதிரியே தமிழ்நாட்டோட இறப்பு விகிதம் எவ்வளவு தெரியுமா? ஏழு புள்ளி ஆறு விழுக்காடு. ஆயிரம் பேருக்கு ஏழு புள்ளி ஆறு விழுக்காடு. சரியா? இப்ப இந்த பிறப்பு விழுக்காட்டுல இருந்து இறப்பு விழுக்காட்டை கழிச்சா ஒரு நாட்டோட இயல்பான மக்கள் தொகை பெருக்கம் நமக்கு கிடைக்கும். அதன் அடிப்படையில தமிழ்நாட்டோட பிறப்பு விகிதமான பதினஞ்சு புள்ளி மூன்று விழுக்காட்டுல இருந்து தமிழ்நாட்டோட இறப்பு விகிதமான ஏழு புள்ளி ஆறு விழுக்காட்டை கழிச்சா நமக்கு கிடைக்கிறது ஏழு புள்ளி ஏழு விழுக்காடு தான். அதாவது தமிழ்நாட்டோட இயல்பான மக்கள் தொகை பெருக்கம் என்ன? ஏழு புள்ளி ஏழு விழுக்காடு. இதன் அடிப்படையில கணக்கு போட்டு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு இடைப்பட்ட காலத்துல தமிழ்நாட்டோட மக்கள் தொகை இயல்பாகவே ஐம்பத்தி நாலு லட்சம் தான் உயர்ந்திருக்கணும். ஆனா இங்க எப்படி தொண்ணூத்தி ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரமா உயர்ந்திருக்கு? மீதம் இருக்கின்ற அந்த நாற்பத்தி நாலு லட்சம் பேர் யாரு? வெளி மாநிலத்தவர். ஏற்கனவே நம்முடைய மாநிலத்தின் கருவுறுதல் விகிதம் என்பது மிகப்பெரிய அளவுக்கு சரிஞ்சு போச்சா? போதுமான அளவுக்கு உடல் உழைப்பை செலுத்தக்கூடிய இளைஞர்களின் எண்ணிக்கை இல்லாம போச்சா? அந்த இடத்தை நிரப்புறதுக்காக கடந்த பத்து ஆண்டிலேயே தமிழ்நாட்டுல எத்தனை பேர் குடியேறி இருக்கிறாங்க? நாற்பத்தி நாலு லட்சம் பேர். இந்த எண்ணிக்கை இந்த பத்து ஆண்டுகள்ல இன்னும் உயர்ந்து கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி அளவுக்கு வந்து நிக்குது. இப்ப புரியுதா இதனுடைய அபாயம் என்ன அப்படின்னு? இறுதியா சில செய்திகள், சில எச்சரிக்கைகள். வேலைக்காகவும் வேற சில காரணங்களுக்காகவும் தமிழ்நாட்டுக்கு வந்து குடியேற பிற மாநிலத்தவர் இங்கேயே நிரந்தரமா தங்கவும் தொடங்குறாங்க. சில நேரங்கள்ல இப்படிப்பட்ட குடியேற்றங்கள் இந்திய அரசாலையும் திராவிட கட்சிகளாலையும் திட்டமிடப்பட்டே நிகழ்த்தவும் படுது.
எப்படியாவது தமிழ்நாட்டை ஒரு கலப்பின மண்டலமா மாத்திரணும் அப்படின்னு சொல்லி இந்திய அரசு கட்டமைப்பும் இந்த திராவிட இயக்கங்களும் திராவிட கட்சிகளும் திரை மறைவுல ரொம்பவே தீவிரமா செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நீங்களே உங்க கண்ணு முன்னாடி இன்னைக்கு பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க. தமிழ்நாட்டோட முக்கியமான ஆன்மீக பூமியான திருவண்ணாமலை கொஞ்சம் கொஞ்சமாக ஆந்திர தெலுங்கர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. திருவண்ணாமலையிலேயே இருக்கக்கூடிய தமிழர்களுக்கே அந்த நகரத்துல வாடகைக்கு வீடு கிடைக்கிறது அவ்வளவு பெரிய சிரமமா இருக்காம். ஆனா அதே நேரத்துல ஆந்திராவிலிருந்து இங்கே வந்து குடியேறக்கூடிய தெலுங்கர்களுக்கு ரொம்ப சுலபமா வாடகைக்கு வீடு கிடைக்குது. அப்படி வந்து குடியேறவங்க கொஞ்ச நாள்லயே பெரிய நிலங்களையும் வாங்கி போடுறாங்க. ஏற்கனவே நாம கொங்கு மண்டலத்துல திருப்பூர்லையும் கோவையிலையும் வட மாநிலத்தவரோட வருகையை கட்டுக்கடங்காம பெருக விட்டுட்டோம். இப்படி வேலைக்காகவும் வேற சில காரணங்களுக்காகவும் தமிழ்நாட்டுக்கு வரவங்க நிரந்தரமா இங்கேயே தங்கி கொஞ்ச நாள்ல வாக்காளர் அடையாள அட்டையை வாங்கி இந்த மண்ணுக்கே சம்பந்தம் இல்லாத தேசிய கட்சிகளான பாரதிய ஜனதா கட்சிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் ஓட்டு போட்டு அவங்கள வலிமைப்படுத்துறாங்க. இந்த நிலை இப்படியே தொடர்ந்தால் தமிழ்நாட்டோட அரசியல் எதிர்காலத்துக்கும் தமிழர்களின் அரசியல் எதிர்காலத்துக்கும் தமிழ் தேசியத்திற்கும் மிகப்பெரிய பேராபத்தாக வந்து முடியும். ஏற்கனவே இந்திய அரசோட பேச்சை கேட்டு குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை தமிழ்நாட்டுல ரொம்ப தீவிரமா செயல்படுத்தினதுனால தான் தமிழ்நாட்டோட மக்கள் தொகை குறைஞ்சு போச்சு. அதனால இன்னைக்கு நாம சந்திக்கிற அரசியல் விளைவு என்ன? தமிழ்நாட்டோட மக்கள் தொகை குறைஞ்சு போச்சு, அதனால உங்களுக்கு உண்டான நாடாளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கையை நாங்க குறைக்க போறோம் அப்படின்னு ஒன்றிய பாஜக அரசு சொல்லிக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட நிலை தொடர்ந்தால் வேற சில முக்கியமான அரசியல் பேராபத்துகளும் வந்து சேரும். சோ இது ரொம்ப ரொம்ப சீரியஸான பிரச்சனை. நம்முடைய தமிழ் இனம் நம்முடைய கண்ணு முன்னாடியே கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சுகிட்டு இருக்கு. எப்பாடுபட்டாவது இந்த விஷயத்தை தடுத்து நிறுத்தியே ஆகணும். நீங்க மத்த காணொலியை பார்த்துட்டு கடந்து போற மாதிரி இதை கடந்து போகாதீங்க. தயவு செஞ்சு இதை மத்தவங்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. இதனுடைய ஆபத்தை மத்தவங்களுக்கு எடுத்து சொல்லுங்க. ஒருவேளை உங்களுக்கு இதனுடைய ஆபத்து புரியல அப்படின்னா நான் இறுதியா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன். இந்த நிலை தொடர்ந்தால் அடுத்த நூறு ஆண்டுல தமிழ் இனம் மொத்தமா அழிஞ்சிரும். அதுக்கப்புறம் தமிழ் இனம், தமிழ் மொழி, தமிழ் நாடு அப்படின்னு எதுவுமே இருக்காது. சுத்தமா எல்லாத்தையும் முடிச்சு கட்டிட்டு சமாதியில புதைச்சிட்டு கல்லை நட்டுட்டு போயிருவாங்க. தெளிவா புரியுதா? அவ்வளவுதான். இறுதியா இன்னொரு கேள்வி. ஒருவேளை நீங்க குழந்தை பெத்துக்கிறீங்க அப்படின்னா எத்தனை குழந்தைய பெத்துக்குவீங்க? கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உறவுகள் உங்களுக்கு யாருக்காவது புதுசா கல்யாணம் ஆகி இருந்தா குறைஞ்சது ரெண்டு குழந்தையாவது பெத்துக்கோங்க. நல்ல தமிழ் பேரா வையுங்க. தமிழர்களா அவங்கள வளர்த்து கொண்டு வாங்க. தமிழ்நாட்டுக்கு அவங்க தான் தேவை. புரியுதா? மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.